வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தரிசிக்கப் போகும் இடம் கற்பக மரம் போல எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும் கற்பக விநாயகர் கோயில். இது ஒரு கோயில் அல்ல, ஒரு நம்பிக்கையின் பிறவி. வீடியோவை முழுமையாக பாருங்க. பிள்ளையாரின் பெருமை உங்கள் மனதையும் மாற்றும். கற்பக விநாயகர் கோயில் வரலாறு மற்றும் முக்கிய சிறப்புகள். கற்பக விநாயகர் டெம்பிள், தமிழ்நாடு. பிளவன்கோடு, சிவகங்கை மாவட்டம், தமிழ்நாடு. மதுரை மற்றும் காரைக்குடி சாலை வழியில் அமைந்துள்ள பிளவன்கோடு கிராமத்தில் அமைந்துள்ளது. வரலாறு. இந்த கோயில் சமண மத காலம் மிக பழைய காலம் முதல் சைவமயமான தலமாக மாறியதற்கான சரித்திர சான்றுகளை கொண்டுள்ளது. கோயிலில் காணப்படும் தொலை பழைய தமிழ் கல்வெட்டுகள் சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையுடையவை. சிறுபாணாற்றுப்படை போன்ற சங்க இலக்கியங்களிலும் இத்தலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூலவர். இங்கு பிரதான தெய்வமாக கற்பக விநாயகர் அருள்பாலிக்கிறார். இவர் ஒரு பாறை குகையில் தோண்டப்பட்ட வெப்பெருமை வாய்ந்த விநாயகர் வடிவம் ஆகும். விநாயகருக்கு இரண்டு கண்கள், மூன்று கண்கள் உள்ளதனால் ஞான கண் உடைய விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். கற்பக விநாயகர் கோயில் முக்கிய சிறப்புகள். பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம், தமிழ்நாடு. ஒன்று. இயற்கை குகையில் தோண்டிய விநாயகர் சிலை. கற்பக விநாயகர் கோயிலின் பிரதான சிறப்பு மலை குகையில் தோண்டப்பட்ட மூலமூர்த்தி விநாயகர் சிலைதான். இது இயற்கையாகவே உருவான கல் குகையில் சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையை கொண்டது. மூன்று கண்களுடைய விநாயகர். இது இந்தியாவில் கிடைக்கும் சிலர சிலைகளில் மிகவும் அபூர்வமான ஒன்று. இங்கு விநாயகர் மூன்று கண்கள் கொண்டதாய் காணப்படுகிறார். இது ஞான கண் என கருதப்படுகிறது. மூன்று. கார்பக என்ற பொருள். கார்பக என்பது கார்பக விருட்சம், பிரார்த்தனைக்கேற்ப பலன் தரும் புனித மரம் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. அதுபோல இங்கே வழிபட்டால் மனோரதங்கள் நிறைவேறும் என நம்பப்படுகிறது. நான்கு. பழமையான கல்வெட்டுகள். கோயிலில் காணப்படும் தமிழ் கல்வெட்டுகள் சோழர், பாண்டியர், பல்லவர் ஆட்சி காலத்தை சேர்ந்தவை. இது தமிழகத்தின் மிகவும் பழமையான விநாயகர் கோயில்களில் ஒன்று என்பதை நிரூபிக்கிறது. ஐந்து. பல தெய்வங்களுக்கான சன்னதிகள். விநாயகர் மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் சிவன், பார்வதி, முருகன், நந்தி, விஷ்ணு, சூரியன், சந்திரன் ஆகிய தெய்வங்களும் உள்ளனர். ஆறு. விநாயக சதுர்த்தி பெருவிழா. ஆவணி மாத சதுர்த்தியில் கோயிலில் பத்து நாள் திருவிழா நடைபெறுகிறது.
ஆறாம் நாளன்று நடைபெறும் தேர் திருவிழா மிக பிரபலம். ஏழு. வணங்க வரும் மக்கள். கல்வி, திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பேறு என பல நோக்கங்களுக்காக அனைவரும் வர விரும்பும் விநாயகர். எட்டு. எளிதாக சென்றடையக்கூடிய இடம். காரைக்குடி, சிவகங்கை, மதுரை ஆகிய நகரங்களிலிருந்து எளிதில் சென்று தரிசிக்க இயலும். பசுமை மிக்க சிறிய கிராம சூழலில் அமைந்ததால் மன அமைதிக்கு ஏற்ற இடமாகவும் இருக்கிறது. விநாயகர் உங்களின் தடைகளை தூக்கி வழிவிளங்க அருளட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் அனுபவங்களையும் கமெண்டில் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் அழுத்துங்கள். மேலும் பிள்ளையார் திருத்தலங்கள் வரப்போகின்றன. ஓம் வாழ்க விநாயகர், வளர்க நம் வழிபாடு.